அன்பு தமிழ் சொந்தங்களை ட்விட்டர் சேனலுக்கு வரவேற்க. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? திமுக அரசுடைய சாதனைகள் பட்டியலில் முக்கியமாக வந்து தேர்தல் வியூகத்தில் வந்து அரியணையில் அமைய வச்சது நகைக்கடன் தள்ளுபடி. இந்த நகைக்கடன் தள்ளுபடியை வந்து இப்போ நான் திரும்பவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு நான் கொண்டு வந்திருக்கேன். இது வரைக்கும் ஒரு நாலஞ்சு வீடியோ இப்போ நான் கம்மி விதத்தில் போட்டிருக்கேன். உங்களுடைய ஆதரவு நல்லா தெரியுது. ஸோ இன்னும் நமக்கு ஆதரவு பெருகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் டீப்பாக கொண்டு போய் மாவட்ட செயலாளர்கள், ஒன்றியம் இவங்கள்ட்டெல்லாம் போய் நான் டீட்டெயில் கேட்கும்போது சுய உதவி குழுக்களுக்கும் கடன் தள்ளுபடி பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குன்னு புதிய செய்திகளை கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இந்த மிங்கிள் பண்ணி நான் இந்த இந்த வீடியோ என்ன போட போகிறேன்னா, நகைக்கடன் தள்ளுபடி வித் சுய உதவி குழு கடன் தள்ளுபடி. இதுக்காகவே டி டிடி சேனல் சொந்தங்களுக்கு தமிழக மக்கள் கிட்டத்தட்ட நாலு லட்சம் நாலு கோடி பேருக்கும் இந்த வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தா நண்பர்களுக்கு வந்து எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. சந்தேகம் இருந்தாக்கா கமெண்ட்ஸில் கேளுங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்து டிடி சேனலை ஓப்பன் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கிற நண்பர்களே. திமுக ஏழாவது முறையாக அரியணை ஏறும்னு சொல்லிட்டு நேற்று கா ஈவினிங் டிவி சன் டிவியில் நான் வந்து இந்த விளம்பரம் பார்த்தேன். திராவிட முன்னேற்ற கழக தலைவர் மு க ஸ்டாலின் என்ன சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, ஏழாவது முறையாக திமுக வந்து அரசமைக்கும், இருபத்தி ஆறில் சட்டசபை தேர்தலில் இரநூறு இடத்துக்கு மேலே வென்று சாதனை படைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திமுக கூட்டணின்னு சொல்லியிருக்கிறார். ஸோ இதுக்கு பேஸ்மெண்ட்டாக என்ன அமைய போகுதுன்னா, நகைக்கடன் திட்டம், நகைக்கடன் தள்ளுபடி திட்டத்தை கொண்டுட்டு வர போகிறதாகவும் புதிய செய்திகள் வந்துகிட்டு இருக்காரு. இப்போ நான் ஒரு ஒரு மாசமாக நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். அதோட ஆட் பண்ணி சுய உதவிக்குழு கடன்களும் தள்ளுபடி செய்ய போகிறதா சொல்லிட்டு புதிய அறிவிப்பு வந்திருக்குது. பயிர்க்கடன், கல்வி கடன் இன்னும் வரல. கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்கள் மாணவர்களே, பயிர்க்கடன் விவசாயிகளே. ஸோ வெயிட் பண்ணுங்கள். நகைக்கடன் வித் சுய உதவிக்குழு கடன். சுய உதவிக்குழு கடன் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். சுய உதவிக்குழு கடன் வந்து ஒரே பகுதியில் வசிக்கக்கூடியவங்க, ஒத்த கருத்துடையவங்க, குறிப்பாக பெண்களுக்கு முன்னேற்றம் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கும், அவங்க வாழ்க்கையில் வந்து ஒரு சுபிட்சம், ஒரு நல்ல வருமானம் ஏற்படுறதுக்கும் கிராம மட்டத்தில் உள்ள மக்களுக்கு ஒரு குழு அமைச்சு அந்த குழுக்கள் மூலமாக அதை உங்களுக்கு பயன் பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திட்டத்தை ஆரம்பிச்சிச்சு திராவிட முன்னேற்ற கழகம். திமுக அரசு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் வரக்கூடிய அத்தனை கழகங்களும் சரி, அத்தனை அரசாட்சி அரசும் அதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் இப்போ கரண்டில் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நாலு இருபத்தி அஞ்சில் க ஜாயின் பண்ணுறவங்களுக்கும் இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் வந்து தள்ளுபடி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு புதிய செய்திகள் வந்துக்கிட்டு இருக்குது. அரசமைப்பில் யார் யார் சொன்னால் உங்களுக்கு ஜீவோ வெளியிடலை அப்படின்னு சொல்லிட்டுலாம் நீங்கள் மனசில் கேட்க முடியும். சார் நான் அப்படி தான் சொல்லியிருந்தேன் ரெண்டாயிரத்தி இருபதில், அது நடந்துச்சா இல்லையா? அதே அடிப்படையில் நான் முன்னாடியே சொல்லிட்டேன். ஸோ அதே மாதிரி இப்போவும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இப்போ வந்து நகைக்கடனுக்கு வந்து விவசாய கடன்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து திரு தள்ளுபடி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் திருமணத்துக்காக வாங்கினவங்களுக்கு, கல்வி கடனுக்காக, மருத்துவத்துக்காக அரசு வங்கிகளில், கூட்டுறவு வங்கிகளில் நீங்கள் பணம் வந்து நகையை அடமானமாக வச்சு பணம் வாங்கியிருந்தீங்கன்னா மூணு சவரன் குள்ளே நீங்கள் வச்சு க கடன் வாங்கியிருந்தீங்க கண்டிப்பாக உங்களுக்கு தள்ளுபடி கிடைக்கும். என்னங்க இன்னொரு ஒன்றரை வருஷம் இருக்குது, அதுக்குள்ளே போய் தள்ளுபடி கிடைக்குங்கிறீங்களா? வைங்க, அடுத்த வருஷம் வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து ரெனியூவல் பண்ணி வச்சுக்கோங்க, வட்டி கட்டி வச்சிருங்க, அவ்வளோதான். பார்ட் அமௌண்ட் மட்டும் கட்டாதீங்க. பார்ட் அமௌண்ட் தெரியுதுங்களா? ஒரு பத்தாயிரரூவா நீங்கள் வந்து நகை கடன் வச்சுருக்கீங்கன்னாக்கா ஒரு ஐயாயிரரூவா கட்டி வைக்காதீங்க அசலில், அப்படின்னா தான் தள்ளுபடி கிடைக்கும். நீங்கள் வந்து வட்டி மட்டும் கட்டி வைங்க. வருஷம் முடிய போது நோட்டீஸ் வருதா, நீங்கள் நோட்டீஸ் எடுத்துகிட்டு போய் வட்டி மட்டும் கட்டி திருப்பி வச்சிருங்க. புரியுதுங்களா? உங்களுக்கு கண்டிப்பாக அதாவது அசலும் நான் வட்டியும் இல்லாமல் உங்களுக்கு நகைக்கடன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா புதிய புதிய செய்திகள் வந்துகிட்டு இருக்கு.
எந்த கார்டு இதெல்லாம் வந்து திட்டத்தை கொடுக்கல. விஐபி கார்டுன்னு ஒன்று வச்சுருக்காங்க பாருங்கள். நான் நான் ஒரு இந்தியன், நான் எதுவுமே பொருள் வாங்கல, அவங்களுக்கு மட்டும் தள்ளுபடி கிடையாது. பாக்கி அத்தனை கார்டும் சரி, அதாவது ஒய்ஏபி கார்டாக இருக்கட்டும், அரிசி கார்டாக இருக்கட்டும், சீனி கார்டாக இருக்கட்டும், அத்தனை பேருக்குமே இந்த தள்ளுபடியில் கண்டிப்பாக வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால சுய உதவி குழு கடன் வாங்கினவங்களுக்கு தலைவியாக இருப்பாங்க, ஒரு பதினெட்டு பேர் இருபது பேர் இருப்பாங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே கடன் தள்ளுபடி கிடைக்கக்கூடிய மகத்தான ஒரு வாய்ப்பு கிடைக்கிது. இதுக்காக வந்து நான் அவங்களுக்காக ஓட்டு போடுங்க, இவங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டு அரசியலுக்குள்ளே நான் பூந்து வரத்துக்கு விரும்பல. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து ஊரக உள்ளாட்சி தேர்தல் வருது. உள்ளாட்சி தலைவரை தேர்ந்தெடுக்க போகிறோம், பிரசிடென்ட் தேர்ந்தெடுக்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து முதலமைச்சரை தேர்ந்தெடுக்க போகிறோம். உங்கள் ஓட்டு உங்கள் கையில் இருக்குது. நம்ம நினச்சா மட்டும்தான் ஒருத்தவங்களை தேர்ந்தெடுக்க போகிறோம். மும்முனை போட்டின்னு சொன்னேன், தமிழ் திமுக, அதிமுக, தவெக, விஜய் விஜய். இப்போ வந்து திரு அண்ணாமலை பாஜகவுடைய தலைவர் சொல்லியிருக்காரு, அஞ்சு முனை போட்டி நடக்க போகுது, பாஜக தனித்து போட்டியிடும் சொல்லியிருக்கிறாரு. அது இல்லாமல் விடுதலை சிறுத்தை, பாமக இவங்கெல்லாம் கூட்டணி சேர போகிறாங்களா, கம்யூனிஸ்ட் தனியாக சேர போகிறாங்க தெரியல. அஞ்சு முனை போட்டி நடக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எத்தனை முனை போட்டி நடந்தாலும் சரி, திராவிட கழகம் மட்டும்தான் தமிழ்நாட்டில் ஆளப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு திமுக தலைவர் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஏழாவது முறையாக அரியணை ஏறப்போகுது திமுக அரசுன்னு சொல்லிட்டு சவால் விட்டு சொல்லியிருக்கிறார் நம்ம முதலமைச்சர். ஸோ எனிவே, நகைக்கடன், சுய உதவிக்குழு கடனை நம்ம மக்களுக்காக, தமிழக மக்களுக்காக அவங்க கஷ்டப்படுற சூழ்நிலையை அறிஞ்சு அவங்க கடனெல்லாம் எவ்வளோ பேர் வாங்கினாலும் சரி, எவ்வளோ நகைகளை வச்சுருந்தாலும் சரி, எவ்வளோனா குறிப்பாக மூணு பவுன் நகையை எவ்வளோ பேர் வச்சுருந்தாலும் சரி, அத்தனை பேரும் தள்ளுபடி பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களின் சார்பாக, தமிழக மக்களின் சார்பாக தமிழக அரசை வேண்டுகோள் வைக்கிறேன். நீங்கள் தயார் நிலையில் இருங்க. அடுத்தடுத்த எபிசோடில் சுட சுட போட்டுக்கிட்டே இருக்கேன். நம்ம வந்து ஒரு வழி பண்ணிவிடுவோம், நம்ம ஒரு அளவுக்கு நல்லா வந்துடுவோம் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. சார், அடுத்த எபிசோடில் இன்னும் நிறைய வீடியோ, நிறைய செய்திகள் இருக்குது என்கிட்ட. ஓகே, நான் அடுத்த வீடியோவில் சொல்லிடுறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யார் வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடைங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் உனக்கு கிடைக்கும். நண்பர்களே, புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.